நம்ம அல்டிமேட் சார் அஜித்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. அது மற்ற எந்த ஹீரோக்கிட்டையும் இல்லாத ஒரு பழக்கம். அதாவது அவர் இயக்குனரை எப்படி கமிட் பண்ணுறாருன்னா, அந்த இயக்குனரோட முந்தைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. தோல்வி அடைஞ்சிருந்தாலும் கூட பரவாயில்ல, அவருக்கும் அந்த இயக்குனருக்கும் நல்ல வேவ்லென்த் இருக்கா, நல்ல ஒரு அலைவரிசை இருக்கா, செட் ஆகுமா அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாவே போதும், அஜித் அவர்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வச்சு அந்த இயக்குனரை சூஸ் பண்ணுவாராம். உதாரணத்துக்கு magizh thirumeni, நமக்கே தெரியும். magizh திருமேனியுடைய முந்தைய படம் கலக தலைவன் மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாயிடுச்சு. ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் magizh திருமேனிக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு அஜித் அவர்கள். இதற்கு முந்தைய உதாரணம் பல படங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சிறுத்தை சிவா அஜித்தை வச்சு விவேகம்னு ஒரு ஃப்ளாப் கொடுத்தாரு. உடனே அவர் கூடவே மறுபடியும் விஸ்வாசம்னு ஒரு படம் கொடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைய வைத்தார் அஜித். அதே தான் ஹெச் வினோத்துக்கும் வலிமை ஒரு தோல்வி படம், ஆனால் அவர் கூட சேர்ந்து துணிவு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தாரு. ஸோ இப்படிதான் இருக்கும்போது தான் இந்த வரிசையில் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனும் ஜாயின் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த good bad ugly வாய்ப்பு பற்றி அவரே சொல்கிறாரு. எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அஜித் சார் என்னுடைய மார்க் ஆண்டனி படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு, நூறு கோடி வசூல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால தான் எனக்கு உடனே படம் கொடுத்தாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நான் அஜித் சாரோட தீவிரமான ரசிகன், வெறியன். நேர்கொண்ட பார்வையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் கூட நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சு. எனக்கு வந்து அவ்வளவு மாரல் சப்போர்ட்டாக இருந்தார், மோட்டிவேட் பண்ணார். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே அஜித் சார்ட்ட வந்து எனக்கு அழைப்பு, என்னுடைய அடுத்த படம் நீ தான் டைரக்டரு, கதையை ரெடி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், சார் இது மாதிரி சார் மார்க் ஆண்டனி படம் ரிலீஸ் ஆகட்டும் சார், படம் ஜெயிச்சதுன்னா நம்ம பண்ணலாம் சார், இல்லை ஒருவேளை சரியாக போகலன்னா உங்களுக்கு சங்கடம் அப்படிங்கும்போது அஜித் தரப்புலேருந்து என்ன சொன்னாங்களாம், அந்த படம் ஓடுது ஓடலை அதெல்லாம் விஷயமே கிடையாது, இப்போ நீ ஓகே சொன்னால் படம் கமிட் பண்ணலாம், அந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் என்னை வச்சு படம் பண்ணணும்னா அப்படி அவசியமே இல்லைன்னு சொன்னாராம். அதுதான் அஜித் உடனே அப்போவே சரின்னு சொல்லிட்டாராம். ஸோ ஒருவேளை மார்க் ஆண்டனி ஓடாமல் போயிருந்தாலும் கூட அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. இதைத்தான் ஆதிக் ரவிச்சந்திரன் இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இந்த படம் வந்து அஜித் சார் என் மேலே வச்ச நூறு சதவீத நம்பிக்கை, அதை நான் காப்பாற்றுவேன். இந்த படத்தில் ஆக்ஷனும் இருக்குது, எமோஷனும் இருக்குது. ஏன்னா எமோஷன் இல்லாமல் எந்த ஆக்ஷனும் எடுபடாது அப்படிங்கிறதுல நான் நம்பிக்கையாக இருக்கேன். ஸோ அதன் வெளிப்பாடு தான் இந்த good bad ugly. Ajith sir ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ட்ரீட் இருக்குது அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் good bad ugly எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான விருந்தாக இருக்க போகுது அப்படின்னு.